Welcome J Shruthilaya family. இன்னைக்கு அபிராமி அந்தாதி பாடல்ல இருபத்தி ஓராவது பாடல் பாட இருக்கும். இந்த பாடலை பாடும் பொழுது நமது பாவம் தொலையும் என்கிறார்கள். ஒரு அழகான பாடல். மங்களை
மங்களை
சிங்கலசம்
செங்கலசம்
முலையால்
முளையால்
மலையால்
மலையால்
வருண சங்கலை
வருண சங்கலை
சிங்கை
சிந்தை
சகலகலா சகலகலா மயில் தாவு தாவு கங்கை
சகலகலா மயில் தாவு கங்கை
பொங்கலை
பொங்கலை
தங்கும்
தங்கும்
புரிசடையோன் சடையோன் புடையாள் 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 பிங்கலை பிங்கலை நீலி
புரிசடையோ புடையாய் புதையாய் பிங்களை நீலி
செய்யாள்
சீயா
வெளியாய்
வெளியா
பசும்
வஸ் வஸ்
பசும் பெண் கொடிய
வசும் பெ பசும்
பசும் பசும் பெண் கொடிய என்று அந்த அம்மனை வணங்கி இந்த பாடலை நிறைவு செய்வோம்.
கொடியே.
அனைவருக்கும் அந்த அபிராமி அம்மனின் அருள் கிடைக்க வேண்டுமாய் நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.